Hi friends, welcome to R S D healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான kitchen tips தான் கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக எல்லா இல்லத்தரசிகளுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி டிப்ஸ் பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் வச்சு நம்ம பண்ண போகிறோங்க. இது பார்த்திங்கன்னா மட்டை தேங்காய்னு சொல்லுவாங்க. நம்ம கல்யாணத்துலலாம் போனீங்கன்னா நமக்கு அந்த தாம்பூல பேக்கில் கொடுப்பாங்க இல்லையா, அதுதான் இது. இது எப்படி உரிக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நம்மளே உரிக்கலாங்க. நீங்கள் இது மாதிரி கத்தியெல்லாம் யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்க கத்திரிக்கோல் இருக்குல்ல, அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது மாதிரி குத்தி குத்தி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். அது மாதிரி எடுத்தாலும் ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். நான் கொஞ்சம் பெருசாக நான் வந்து அந்த லேயர் லேயராக எடுக்கிறேன். நீங்கள் பக்கத்து பக்கத்துலேயும் நீங்கள் குத்தி, நான் கத்திரிக்கோலை இப்படி குத்திட்டு நான் எப்படி அதை சாய்க்கிறேன் பாருங்கள். அப்போ நம்ம ஈஸியாக நமக்கு வந்துடும். கத்தியில் நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா கத்தி நமக்கு வீணாயிடும். அப்படி இல்லைன்னா வந்து இப்போ நம்ம தேங்காய் சில்லுலாம் நம்ம எடுக்கிறோம் இல்லையா, அதுக்கு நம்ம ஒரு கத்தி வச்சுருப்போம். அதுவும் நமக்கு வந்து கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த கத்திரிக்கோல் போது ஈஸியாக இருந்தது எனக்கு. அதனால நான் வந்து இது மாதிரி தாங்க எடுப்பேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு கத்திரிக்கோலை வச்சு எடுக்கும் போது. அதுக்கும் நீங்கள் கத்திரிக்கோல் ரொம்பவும் போட்டு நீங்கள் வளைச்சிடாதீங்க. பொறுமையாக நீங்கள் எடுக்கும்போது ஈஸியாக நமக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம எடுத்துட்டோம். இதுக்காக நம்ம யாரோட ஹெல்ப்பும் நமக்கு தேவையில்லைங்க, நம்மளே அழகாக எடுத்துடலாம். சூப்பராக நம்ம தேங்காவை உரிச்சாச்சு, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் உரித்த இந்த நாரெலாம் இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம என்னென்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் நாரை கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த ஹார்டாக இருக்கிறது என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம செடிக்கெலாம் தண்ணி ஊற்றுவோம். எங்கேயாவது வெளியில் போயிட்டோம் போது செடிக்கு தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அப்போது இந்த தேங்காவோட ஹார்டாக இருக்குல்ல இந்த நாரை தே அந்த தொட்டியில் போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சு நீங்கள் தண்ணி ஊற்றும் போது நமக்கு வந்து ரொம்ப நாளைக்கு அந்த தண்ணி வந்து அது அந்த தேங்காய் நார் வந்து இழுத்துட்டு அந்த செடிக்கு வாடாமல் பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு ஹார்டாக இல்லாததை நம்ம வந்து இது மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது மாதிரி நல்லா நீங்கள் உள்ளே இருக்க தூள்லாம் இருக்கும், அதெல்லாம் நம்ம வந்து இதையும் நீங்கள் வந்து செடிங்களுக்கு போடலாம், உரமாக போடலாங்க. இப்போ நான் இது மாதிரி நல்லா பிச்சு எடுத்துட்டேன். பிச்சு எடுத்துகிட்டு நம்ம இப்போ இதை வந்து மிக்சியில் நம்ம போட போகிறோம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஞ்சி தான் இருக்குது. அப்படி உங்களுக்கு ஈரத்தன்மையோடு இருக்குதுன்னு தெரிஞ்சுதுன்னா நீங்கள் கடாயில் போட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. ரொம்ப வந்து தீய வச்சிடாதீங்க, லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா மிக்சியில் அரைக்கும் போது நமக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த நாரெல்லாம் அழகாக நமக்கு சாஃப்டாக வந்துடும். கீழே அந்த அரைஞ்ச அரைஞ்ச அந்த தூள்லாம் இருக்குங்க. இப்போ நம்ம மேலே இருக்க சாஃப்டாக இருக்க அந்த நார்லாம் இருக்குல்ல, அதை எடுத்துக்கலாம். இது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது பார்த்திங்கன்னா இந்த நூல் வந்து நம்ம அரிசி நம்ம மூட்டை பிரிப்போம் இல்லையா, அப்போ வரும் பாருங்கள், அந்த நூல் தான். இதை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணாலுமே அது அந்து போகாது. இப்போ இது மாதிரி நூலை நான் ஊசியில் கோர்த்து எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா, நம்ம எப்போவுமே வந்து பாத்திரம்லாம் வந்து தேய்க்கிறதுக்கு ஸ்க்ரப்பரோ இதை நம்ம வந்து வாங்கிக்கிட்டே இருப்போம். அதுக்கு பதில் நீங்கள் இந்த மாதிரி தேங்காவோட இந்த நாரை இது மாதிரி நல்லா பிச்சுட்டு, நான் பார்த்தீங்கன்னா நான் அப்படியே கையிலேயே வந்து சுருட்டி நான் எடுத்துட்டேங்க. இது மாதிரி சுருட்டி எடுத்துட்டு இந்த நூலை வச்சு நம்ம தைச்சிடலாம். இதுக்காக நம்ம கடையில் காசு கொடுத்து நம்ம ஒரு ஸ்க்ரப்பர் வாங்கணுன்ற அவசியமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்கு இது மாதிரி தைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம சாமான் தேய்க்க தேய்க்க என்ன ஆகும்னா, அந்த ஜிங்கெல்லாம் போய் நமக்கு இந்த சின்ன சின்ன துகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போயிட்டு நமக்கு ஜிங்க் அடைச்சிக்கும். அதனால நீங்கள் இது மாதிரி நல்லா ஒரு நூல், நல்லா ஸ்ட்ராங்கான நூல்னாலும் சரி, இது மாதிரி மூட்டையில் இருக்கிற பிரித்தா நமக்கு நூல் வரும் இல்லையா, அந்த நூல்னாலும் சரிங்க, இது மாதிரி நல்லா தைச்சிருங்க. தைச்சிட்டு சைடில் இருக்கிறதெல்லாம் நீட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நமக்கு இஞ்சி இந்த பூண்டெல்லாம் நம்ம கடையில் வாங்கும்போது நமக்கு இது மாதிரி தருவாங்களே, இந்த நெட்டு மாதிரி இருக்கிறத அதை நம்ம இது மாதிரி போட்டு ஒரு முடிச்சு போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஒரு ஸ்க்ரப்பர் ரெடி ஆயிடுச்சு. அதாவது வேணான்னு தூக்கி போகிற இந்த பொருளை வச்சு சூப்பரான ஒரு ஸ்க்ரப்பர் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் எல்லா பாத்திரத்தையும் வந்து ஈஸியாக துலக்கலாங்க. நான் கொஞ்சம் சின்னதாகவும் பெருசாகவும் செஞ்சு வச்சுருக்கேன். ஒவ்வொருத்தருக்கு வந்து கையில் வந்து பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும், ஒருத்தருக்கு சின்னதாக இருந்தால் கைக்கு பிடிக்க மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் சின்னதாக வேணால் சின்னதாக வச்சுக்கலாம், நம்ம பெருசாக வேணாலும் பெருசாகவும் செஞ்சுக்கலாம். இது வீட்டிலே நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் போது ஸ்க்ரப்பர் வாங்குகிற காசும் நமக்கு மிச்சமாகுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மேலே இருக்க அந்த மேலே இருக்க சாஃப்டாக இருந்தால் அதெல்லாம் நம்ம எடுத்துட்டோம் இல்லையா, கீழே நமக்கு துகள் மாதிரி இருக்கிறதுல இதெல்லாம் வந்து இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு ரெண்டு மூணு சூடம் இது மாதிரி போட்டுக்கோங்க. அதாவது கற்பூரம் இருக்குல்லையா, அது போட்டுக்கோங்க. இது வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஒரு ரெண்டு போட்டுக்கிறேன். அப்படி உங்கள் வீட்டில் கம்ப்யூட்டர் சாம்பிராணி இல்லைன்னா ஊதுவத்தியில் இருக்க அந்த கருப்பாக இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் தனியாக எடுத்து குச்சி கீழே போட்டுவிடுங்க. அந்த கருப்பாக இருக்கிறத வந்து எடுத்து போட்டுக்கோங்க ஒரு நாலஞ்சு. அப்புறம் கொஞ்சமாக கிராம்பு, கொஞ்சமாக ஏலக்காய், கொஞ்சமாக பட்டை, இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது நல்லா நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் நீங்கள் பூண்டு தோல் கூட சேர்க்கலாங்க. நல்லா காய வச்சுட்டு இல்லைன்னா கடாயில் நல்லா வறுத்துட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து நல்லா இதை ஜலிச்சுக்கலாம்.
ஜெலிச்சிட்டிங்கன்னா நமக்கு கீழே நல்லா தூள் தான் கிடைக்கும். இப்போ பாருங்கள், தெளிச்சு ஜெலிச்சாச்சு. இந்த நாரையும் நீங்கள் தூக்கி போடாதீங்க. சாம்பிராணி போடும்போது யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் வந்து பூஜை ரூமில் போய் எடுத்துகிட்டு போய் வைக்கும் போது பூஜை ரூமே நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா சாஃப்டாக நமக்கு கிடச்சிருச்சு. இதை நம்ம வந்து சாம்பிராணியை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா தண்ணி கொஞ்சமாக தெளித்து தெளித்து நல்லா நீங்கள் அதை பிடிச்சிக்கிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்க்குறது நெய் தான் சேர்க்குறேங்க. நெய் சேர்த்து நம்ம செய்யும் போது நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அதை பிடிக்கிற அளவுக்கு நான் வந்து நெய் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இதை உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அது மாதிரி நீங்கள் இதை இது மாதிரி பிடிச்சிக்கோங்க. இது மாதிரி நீங்கள் பிடிச்சிட்டு நம்ம ஃபேன் காற்றுல காய வச்சிடலாங்க. நீங்கள் தண்ணி சேர்த்து இது பண்ணும்போது ஃபேன் காற்றுல வைக்கலாம். இருந்தாலும் வெயிலில் வைக்கும் போது நல்லா நமக்கு காஞ்சி வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்கள் வீட்டில் செய்கிறதுக்கு என்ன உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்குகிற கம்ப்யூட்டர் சாம்பிராணி என்ன ஆகுதுன்னா, நம்ம ஏற்றி வைக்கும் போது கொஞ்ச நேரத்தில் நமக்கு கண்ணெல்லாம் எரிச்சல் அதிகமாக ஆகுதுங்க. கண் எரிச்சல் அதிகமாகிறதால கண்ணில் வந்து நமக்கு பிரச்சனை வரும். இதுக்கு பதில் நீங்கள் வீட்டிலே இது மாதிரி தூக்கி போடுற இந்த பொருளை வச்சு நம்ம வந்து கம் இது மாதிரி சாம்பிராணி கட்டி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோன்னும் போது நமக்கு ஹெல்த்துக்கும் நல்லது, நல்லா வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருக்கு. நான் வந்து உங்களுக்கு ஏற்றி காட்டுறேன். நீங்கள் இது மாதிரி தட்டுலையும் நீங்கள் ஏற்றி வைக்கலாம். இப்போ நம்ம ஏற்றினோடனே நல்லாவே அது எரியுங்க. ஏன்னா நம்ம வந்து அதில் வந்து கற்பூரம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் வந்து டக்கு நமக்கு எரிய ஆரம்பிச்சிரும். இப்போது ஓரளவு கொஞ்சம் எரிஞ்சது நம்ம இதை அணைச்சிடலாம். அப்போ தான் நமக்கு புகை வரும். பாருங்கள், நல்லாவே நமக்கு புகை வருது. இப்போ இது இது மாதிரி நீங்கள் வச்சு ஏற்றலாம். இல்லைன்னா நீங்கள் சாம்பிராணி போடுறதுக்கு ஏதாவது ஒரு பொருள் வச்சுருந்தீங்க, அதுலேயும் நீங்கள் வச்சு நம்ம எல்லா இடத்துலையும் எடுத்துகிட்டு போய் காட்டலாங்க. இது ரொம்ப ஈஸியாக நமக்கு முடிஞ்சிடும். இது மாதிரி செய்யும்போது நமக்கு கண் எரிச்சலும் இருக்காது, வீடும் நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் உங்களுக்கு வாசனையாக வேணால் கொஞ்சமாக இதில் ஜவ்வாது பவுடரும் கலந்துட்டு நீங்கள் பிடிக்கும் போது நல்லாவே வாசனையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். மறக்காமல் உங்களை கமெண்ட்ஸும் உங்களை லைக்கும் போட்டுட்டு போங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.